Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் நவம்பர் பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை டிஎன்பிஎஸ்சியோட சமீப காலங்கள்ல எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கிறாங்களோ அதன் அடிப்படையில செய்தித்தாள்களை நன்றாக படித்து அதுல இருந்து நடப்பு செய்திகள் சமீப காலங்கள்ல சப்ஜெக்டை மையப்படுத்தி தான் கேட்கறாங்க. சரிங்களா? Indian polity, Indian economy, Indian geography, even history முத கொண்டு பழைய செய்திகள் தற்போது ஏன் வந்திருக்குது, ஓகேவா? அந்த மாதிரி தொடர்படுத்தி கேட்கறதுனால நம்ம நடப்பு செய்தியில அப்படி கொடுத்துடுறோம். அதுல சப்ஜெக்டும் கவர் ஆகுது, ஸ்ட்ராட்டஜிக்கும் கவர் ஆகுது. நிறைய விஷயங்கள் நம்ம ஷார்ட்ஸ் கூட பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு ஷார்ட்ஸாக தான் இருக்கும், ஆனால் அதில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதனால ஷார்ட்ஸும் நல்லா பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுல இருந்து எல்லா அந்த பதிவுகளையும் மறக்காம ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. ஃபியூச்சர்ல வர்ற எந்த எக்ஸாம் வந்தாலும் நம்ம அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்துக்கான நடப்பு செய்திகள் நவம்பர் பதினைந்தாம் தேதி. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைய தினம் நவம்பர் பதினைந்து, சரிங்களா? நவம்பர் பதினான்கு முக்கிய நடப்பு நிகழ்வுகள் உள்ளடக்கம், சரிங்களா? அதாவது இதுக்கு முந்தைய வீடியோ பார்க்காதவங்க என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு முந்தைய வீடியோவை பார்த்துட்டு இன்றைய தினத்திற்கான வீடியோ நீங்க பாருங்க. அதுக்கு தான் ஒரு சின்ன முயற்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினான்காம் தேதியில், சரியா, முக்கிய நடப்பு நிகழ்வுகளின் உள்ளடக்கம், சரியா, என்ன இதுக்கு முந்தைய வீடியோல இருக்கோ அதை ஒரு சின்ன ஹெட்லைன் மாதிரி கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்காதவங்க மறக்காம பாருங்க, ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இதுல இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட், தேசிய மற்றும் சர்வதேச குழந்தைகள் தினம் வேறுபாடு. ஓகேவா? இந்தியாவில தேசிய குழந்தைகள் தினம், இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த குழந்தைகள் தினம் எப்படி கொண்டாடுறாங்க, எப்போது முதல் கொண்டாடப்படுகிறது, அதை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சர்வதேச குழந்தைகள் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் சில்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷத்தை அறி அறிவிச்சிருக்காங்க. அது எந்த ஆண்டு, என்ன சிறப்பு அப்படிங்கிறதையும் முந்தைய வீடியோல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குழந்தைகள் தொடர்பான, அதுவும் முக்கியமாக பெண் குழந்தைகள் தொடர்பான ஒரு சில திட்டங்கள் முந்தைய வீடியோல இருக்கு. அதுல முக்கியமான திட்டங்கள் ஒண்ணு பேட்டி பச்சாவோ பேட்டி பத்தாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம், அந்த திட்டமும் சொல்லியிருக்கிறோம். அடுத்து பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம், சரிங்களா? பிரதமரின் சுகன்யா சம்ரிதி யோஜனா என்று அழைக்கப்படும் என்ன திட்டமா, செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அதை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். இது தவிர மத்திய அரசின் ஒரு முக்கியமான ஒரு திட்டம், ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த ஒரு முக்கியமான திட்டம் ஐசிடிஎஸ் திட்டம், அதை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து பிஎம் கேர்ஸ் குழந்தைகள் திட்டம், இந்த கோவிட் நைன்டீன் டைம்ல பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு உதவுவதற்காக மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் பிஎம் கேர்ஸ் குழந்தைகள் திட்டம். அதை பத்தியும் முந்தைய வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கோமா, மறக்காம பாருங்க. அடுத்த சிறப்பு முந்தைய வீடியோல தமிழ்நாட்டுல முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் மற்றும் தொட்டில் குழந்தை திட்டம், சரிங்களா? இந்த இரண்டு திட்டங்களையும் பத்தியும் நம்ம சூப்பரா சொல்லியிருக்கோம், கொஞ்சம் கவனமா இருக்கும். ஓகேவா? இது தவிர முக்கியமான ஒரு பீரங்கி, பாதுகாப்பு துறையுடன் தொடர்புடைய ஒரு பீரங்கி இன்வார் பீரங்கி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்வார் பீரங்கியை தயாரிப்பதற்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதை பத்தியும் டீட்டெயிலா போட்டிருக்கோம். இதோட என்ன நோக்கத்தோடு, சரிங்களா, எதை தாக்கும் வல்லமை கொண்டது எல்லாமே இந்த பீரங்கி தொடர்பாக பார்த்திருக்கோம். அடுத்து முக்கியமான இரண்டு கூட்டு பயிற்சிகள், ஒண்ணு திரிசுல் மற்றும் ஆம்பக்ஸ் கூட்டு பயிற்சி, முப்படைகளும் கலந்து கொண்ட ஒரு கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது, அதுல என்ன சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்ததாக தமிழ்நாடு அரசினால் அமைக்கப்பட்ட நீதிபதி கே என் பாஷா ஆணையம், சரிங்களா, எதற்காக உருவாக்கப்பட்டது, சரியா, என்ன நோக்கம், சரிங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லா பார்த்திருக்கோம். அடுத்து முக்கியமானது மகளிர் நல்வாழ்விற்காக நல்வாழ்விற்காக நடமாடும் மருத்துவ ஊர்தி, ஒரு நடமாடும் மருத்துவ வாகனம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. அதுல முதற்கட்டம் காஞ்சிபுரத்தில் தொடங்கி இருக்கிறாங்க. என்ன பயன், என்னென்ன நோய்களுக்கெல்லாம் அதுல பார்த்தீங்கன்னா அந்த பரிசோதனை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலும் இதுல இருக்கு. ஓகேவா? அடுத்து முக்கியமானது கடைசியாக இந்த தோட்டாதரணி அவர்களுக்கு செவாலிய விருது. இந்த செவாலிய விருது எந்த நாட்டில் வழங்கப்படுகிறது, இந்த விருதை வென்ற முக்கியமான தமிழக நடிகர்கள் யாரு அப்படிங்கிற டீட்டெயிலும் இருக்கு. சரிங்களா? இந்த பதினாலு விஷயங்களும் கடந்த வீடியோல ரொம்ப கிளியரா கொடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இனிமே அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கும். சரியாமா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குரியது. பாருங்க, நவம்பர் பதினைந்து அப்படின்னாலே ஒரு சில முக்கியமான தினங்கள் இருக்குது, ஒரு முக்கிய நபர் இருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறது பாருங்கம்மா. ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்ட நாள், சரிங்களா, என்னைக்குமா? நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரம் அன்று, சரிங்களா, ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டது. இந்த மாநிலமானது பீகார் மறுசீரமைப்பு சட்டத்தின் கீழ் பீகாரின் தெற்கு பகுதியிலிருந்து பிரிக்கப்பட்டு இந்தியாவின் இருபத்தி எட்டாவது மாநிலமாக உருவானது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவில் இருக்க மொத்த மாநில எண்ணிக்கை தற்போது எவ்வளவுமா? இருபத்தி எட்டு. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? ஓகே, அதுல இந்த ஜார்க்கண்ட் மாநிலமானது எந்த மாநிலத்திலிருந்து உருவாக்கப்பட்டது அப்படி கூட கேட்கலாம். எந்த மாநிலம்? பீகார். சரி, பீகார் தான் இரண்டா பிரிச்சு ஜார்க்கண்ட் உருவாக்கப்பட்டது. அந்த ஜார்க்கண்ட் மாநிலம் முறைப்படி உருவாக்கப்பட்ட நாள் நவம்பர் பதினைந்தாம் தேதி, வருஷம் டூ தௌசண்ட், மறக்க கூடாது. சரியா? ஓகே, அடுத்து அந்த டைம்ல இருபத்தி எட்டாவது மாநிலம். சரிங்களா? அதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்ட புதிய மாநிலம் எதுமா? புதிய மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினான்குல உருவாக்கப்பட்ட புதிய மாநிலம் தெலுங்கானா. சரியா? அப்ப எத்தனை மாநிலமாக உயர்ந்தது? இருபத்தி ஒன்பது மாநிலமாக உயர்ந்தது இந்தியாவில் இருக்கிற மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை. ஆனா தற்போது எத்தனை மாநிலங்கள் இருக்குது? இருபத்தி எட்டு மாநிலங்கள் தான் இருக்குது. காரணம் என்னமா? இது நமக்கு முந்தைய பதிவுல பார்த்திருக்கோம் ஒரு சில வீடியோக்கு முன்னாடி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அந்தஸ்தை பெற்றிருந்த ஜம்மு காஷ்மீர் ஆனது யூனியன் பிரதேசமாக, அதுவும் இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதுக்கு பிறகுதான் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் எண்ணிக்கையிலிருந்து இந்தியாவில் இப்ப எத்தனை இருக்கு? இருபத்தி எட்டு. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல இருந்து யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டதுனாலதான் இருபத்தி எட்டாக குறைந்தது மாநிலங்களின் எண்ணிக்கை. சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? போனஸ் கேள்வியை சூப்பரா நிறைய பேர் பதில் சொல்றாங்கப்பா. சில பேர் பேர்லாம் டக்கு டக்குன்னு, அது நிறைய பேர் இந்த டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் பேரு சிவா, பார்த்த சாரதி, ஓகேவா, ஜமுனா, அப்புறம் யாருமா ஏதோ சில பேர் டக்கு ஞாபகம் வரல. ரொம்ப சிறப்பா பதில் சொல்றீங்கம்மா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகேவா? ஏன்னா அதுல நான் சொல்ற போனஸ் கேள்வி, அந்த போனஸ் கேள்வியோட கேள்வியுடன் தொடர்புடைய எக்ஸ்ட்ரா சில பதில்கள் நீங்க சூப்பரா சொல்றீங்க. ஓகேவா? அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சூப்பர் சைஸ் கேள்விகள், ஓகேவா, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குமா உங்களுடைய எஃபோர்ட். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரியா? நிறைய பேர் அருமையா பதில் சொல்றீங்க. எனது அடுத்த ஒரு வீடியோல வேணா இந்த நேம் வேணா சொல்றேன் உங்ககிட்ட. சரியா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா, தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு சூப்பரான ஒரு சாதனை நம்ம படைக்க முடியும். சரிங்களா? சரி பாருங்க, இதுல ஒரு போனஸ் கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட நான்கு மாநிலங்கள் எவை, கடைசி நாலு மாநிலங்கள் எவை அப்படிங்கிறத கொஞ்சம் பதில மறக்காம சொல்லுங்க. சரியா? வருஷத்தோட சேர்த்து சொன்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி எந்த மாநிலத்திலிருந்து உருவாக்கப்பட்டது அதையும் சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது இந்தியன் ஜியாகிரபில வர்ற முக்கியமான ஒரு செய்தி. சரிங்களா? அடுத்து நவம்பர் பதினைந்தாம் தேதி பழங்குடியினர் கௌரவ தினம். சரியா? பழங்குடியினர் கௌரவ தினம். அது மத்திய அரசு என்ன சொல்லுவாங்கன்னா ஜன் ஜாதிய கௌரவ திவாஸ். என்ன பேரு? ஜன் ஜாதிய கௌரவ திவாஸ் என்று அழைக்கப்படும் இந்த பழங்குடியினர் கௌரவ தினம், அல்லது நம்ம தமிழ் பேப்பர்ல போடும்போது பழங்குடியினர் பெருமைகள் தினம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது அப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இந்திய சுதந்திர போராட்ட வீரரும், சரியா, பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவருமான பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த தினத்தை ஆண்டுதோறும் நவம்பர் பதினைந்தாம் தேதி பழங்குடியினர் கௌரவ தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திர போராட்ட வீரர், பழங்குடியினத்தை சேர்ந்த முக்கியமான ஒரு தலைவர், சரியா, ட்ரைபல் லீடர், ஓகேவா, ஃப்ரீடம் ஃபைட்டர் பிர்சா முண்டா அவர்கள், சரிங்களா? அவங்களுடைய பிறந்த நாள் நவம்பர் பதினைந்தாம் தேதி. அன்றைய தினம் தான் மத்திய அரசினால என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? பழங்குடியினர் கௌரவ தினம் அல்லது ஜன்ஜாதிய கௌரவ திவாஸ். எப்பவுமே மத்திய அரசோட ஒரிஜினல் நேம் என்னமோ அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பேரை சொல்றோம் அதே நீங்க தெரிஞ்சு எப்படினாலும் கேள்வி கேட்பாங்க, கவனமா இருங்க. சரியாமா? ஓகே, பாருங்க. சரி, அதாவது இந்திய சுதந்திரம் பெற்ற டைம்ல உயர் ஜாதி மக்கள் இருந்து கொஞ்சம் சரியா எஸ்டி மக்கள் வரைக்கும் எல்லாருமே சுதந்திர அந்த போராட்டத்திற்கு முக்கியமான பங்களிப்பு ஆற்றிருக்கிறாங்க. அதனால அந்த பழங்குடியின மக்களையும் கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசானது அந்த பழங்குடியினத்துல இருக்கிற முக்கியமான தலைவர்கள் சார், அதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல குறிப்பிடத்தக்க தலைவரான பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த நாள் நவம்பர் பதினைந்தாம் தேதி தான் பழங்குடியினர் கௌரவ தினமா அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அப்பகுதி மக்கள், அதாவது பிர்சா முண்டா அவர்களை அந்த லோக்கல்ல இருக்கிற ஜார்க்கண்ட் மாநிலத்துல இருக்கிற லோக்கல் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தன் நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி அங்க இருக்கிற பேரு தர்தி அபா. சரி, தர்தி அபா என்று அழைக்கப்படுவது மண்ணின் மைந்தன் என்ற பொருள்படும். எந்த பகுதியில? ஜார்க்கண்ட் மாநிலத்துல பிர்சா முண்டா அவர்களை அந்த பகுதி மக்கள் இந்த பேர்ல தான் அழைக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து இந்த ஜன்ஜாதிய கௌரவ திவாஸ் அப்படிங்கிற அழைப்பு, சரிங்க, அறிவிப்பானது மத்திய அரசினால் எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. சரிங்களா? ஓகே, பிர்சா முண்டா அவர்களின் நூறாவது பிறந்த ஆண்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? எயிட்டீன் செவன்டி ஃபைவ். சரியா? Eighteen seventy five November fifteen அன்னைக்கு தான் பிறந்திருக்கிறாங்க பிர்சா முண்டா அவர்கள். இந்த வருஷம் அவங்களுக்கு நூறாவது பிறந்த ஆண்டு. அதை முன்னிட்டும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளை மத்திய அரசு அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம வர வர நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? எயிட்டீன் செவன்டி ஃபைவ் வேற என்ன ஞாபகம் வரணும் சொல்ல பார்க்கலாம். அதாவது நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில், சரியா, நூத்தி ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடும் நிகழ்ச்சிகள் சம்பவங்கள் சொல்ல பார்க்கலாம். ஒண்ணு, எத்தனை முறைனாலும் வாய்ப்பு கிடைக்கும் போது ரிவிஷன் பண்ணுங்கம்மா. எக்கனாமிக்ஸ் உடன் தொடர்புடைய மும்பை பங்குச்சந்தை. சரியா? அடுத்து இந்திய வானிலை ஆய்வுத்துறை ஐஎம்டி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். அடுத்து ஆரிய சமாஜ், அடுத்து பிரம்ம ஞான சபை, வேற இன்னும் நிறைய இருக்குது. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள், ஓகேவா? அடுத்து அடுத்து வந்தே மாதரம் பாடல், அது இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பதாவது ஆண்டு. அந்த வகையில பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த ஆண்டு எயிட்டீன் செவன்டி ஃபைவ், தற்போது நூத்தி ஐம்பதாவது ஆண்டு. எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், இதுல இருந்து கேள்வி வராம எந்த தேர்வும் இருக்காது அடுத்த நூ அடுத்த ஒரு ஒன் இயருக்கு. சரியா? கண்டிப்பா இதை நல்லா படிச்சுக்கோமா, பார்க்கலாம். சரிங்களா? அதாவது இப்படிதான் நம்ம வீடியோஸ் எப்பவுமே இப்படிதான் போகும், சும்மா அப்படியே போய்கிட்டே இருக்காது. அன்னைக்கு என்ன நடந்தோ அப்படியே பார்த்துட்டு போயிருக்க மாட்டோம். எக்ஸாமுக்கு இதுல எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கோம், ஒரே பாயிண்ட்ல மறுபடியும் மறுபடியும் எத்தனை முறைனாலும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பா ரிவிஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், அதுக்காக சொல்றேன். தெரியுமா? ஓகே, அடுத்து சரி பாருங்க, பிர்சா முண்டா அவர்கள் தொடர்பான சில சிறப்புகள். பிர்சா முண்டா சர்வதேச ஹாக்கி மைதானம் இந்தியாவுல எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூர்கேலா. ரூர்கேலா என்பது ஒடிசாவில் அமைந்துள்ளது, மறக்கக்கூடாது. சரிங்களா? ஒடிசாவின் ரூர்கேலா நகரில் இந்தியாவின் மிகப்பெரிய ஹாக்கி மைதானம் திறக்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் திறக்கப்பட்டுள்ள இந்தியா மிகப்பெரிய ஹாக்கி மைதானத்திற்கு யார் பேர் வச்சுக்கிறாங்க? Birsa Munda international hockey stadium. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடைபெற்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. சரியா? ஒடிசாவுல ஒடிசானாலே ஹாக்கி இந்தியாவில பயங்கர கண்டிப்பா ஞாபகம் வர வேண்டிய ஒரு மாநிலம் ஒடிசா. ஏன் அப்படின்னா இந்திய ஆடவர் ஹாக்கி அணி, பெண்கள் அணி, சரியா, ஜூனியர், சீனியர், சப் ஜூனியர் எந்த அணியா இருக்கட்டும், இந்திய ஹாக்கி அணியோட அந்த சீஃப் என்ன ஹெட் ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, தலைமை ஸ்பான்சர் அப்படின்னா ஒடிசா கவர்மெண்ட். முதல் முறையாக ஒரு மாநில அரசு ஒரு விளையாட்டு அமைப்பின் தலைமை ஸ்பான்சரா இருக்காங்க அப்படின்னா ஒடிசா கவர்மெண்ட் தான். அதனாலதான் இந்தியன் டீமோட ஹாக்கி டீம்ல இந்த ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஜெர்சில ஒடிசான்னு போட்டிருப்பாங்க. இந்தியாங்கிற பேரும் இருக்கும், ஒடிசாங்கிற பேரும் இருக்கும், கவனமா இருங்க. சரியா? ஓகே. அதே மாதிரி இந்த ஒடிசாவில் அமைந்துள்ள முக்கியமான இரண்டு ஹாக்கி மைதானங்கள், ஒண்ணு புவனேஸ்வர்ல இருக்கு. சரியா? ஒடிசா தலைநகரம் புவனேஸ்வர்ல இருக்கிற அந்த ஹாக்கி மைதானத்தின் பெயர் கலிங்கா ஹாக்கி மைதானம். கலிங்கா ஹாக்கி மைதானம். இந்த கலிங்கா ஹாக்கி மைதானத்துல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்தியா உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியை நடத்தினாங்க, ஆடவருக்கான போட்டியை. அந்த இரண்டு உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியின் இறுதிப் போட்டிகள் நடைபெற்ற இடம் இந்த கலிங்கா ஹாக்கி மைதானம் அமைந்துள்ள இடம் ஒடிசாவின் புவனேஸ்வர். சரிங்களா? அதே ஒடிசாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்ட புதிய அந்த ஹாக்கி மைதானம் அமைந்துள்ள இடம் ரூர்கேலா. அந்த மைதானத்திற்கு தான் யார் பேர் வச்சிருக்காங்க? பிர்சா முண்டா அவர்களின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது, குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானமா ஹாக்கி நம்ம மறக்கக்கூடாது. ஒடிசா முக்கியமான இரண்டு மைதானம், கலிங்கா ஹாக்கி மைதானம் அமைந்துள்ள இடம் புவனேஸ்வர். அடுத்து Birsa Munda international hockey stadium Rourkela, மறக்காதீங்க. சரியாமா? ஓகே. அதே மாதிரி பிர்சா முண்டா விமான நிலையம், சரி, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அமைந்துள்ளது ராஞ்சி. ராஞ்சி, சரி, ஜார்க்கண்ட் தலைநகரம் ராஞ்சி. அங்கதான் பிறந்தவர் நம்முடைய பிர்சா முண்டா அவர்கள். அதனால அவரை கௌரவப்படுத்துற மாதிரி ராஞ்சியில் அமைந்துள்ள அந்த ஏர்போர்ட்டுக்கு யார் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? பிர்சா முண்டா அவர்களின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா?
மறக்கவே மறக்க கூடாம லைஃப்ல விட்டுறாதீங்க. அடுத்து நவம்பர் பதினைந்தாம் தேதி முக்கியமான இன்னொரு விளையாட்டு வீராங்கனை, இந்தியாவின் சரித்திர சாதனை நாயகி ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய பேரு சானியா மிர்சா அவர்கள். சரியா? சானியா மிர்சா அவர்கள் பிறந்த நாள் நவம்பர் பதினைந்து. அவங்க என்னைக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடர்புடைய சானியா மிர்சா அவர்கள் டீட்டெயில தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரியா? பாருங்க, இந்தியாவில இருந்து ஆறு முறை கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் பட்டம் வென்ற ஒரே இந்திய வீராங்கனை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டி போட்டிகள் மொத்தம் நான்கு வகைப்படும். சரிங்களா? அதாவது நிறைய டென்னிஸ் போட்டி தொடர்கள் ஏடிபி, டபிள்யூடிஏ நிறைய இருக்குது. சரிங்களா? அப்படி நிறைய டென்னிஸ் போட்டி தொடர்கள் இருந்தாலும் இந்த கிராண்ட் ஸ்லாம் அப்படிங்கிற டென்னிஸ், ஓகேவா, அந்தஸ்து பெற்ற டென்னிஸ் போட்டி தொடர்கள் மொத்தமே எத்தனை தான் இருக்குது? நான்கு தான் இருக்குது. அதுல முதலில் நடைபெறும் அந்த கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டி Australia Open, number two French Open, number three Wimbledon, number four U S Open. இதுதான் நான்கு வகையான கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் டென்னிஸ் போட்டி தொடர்கள். இந்த கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள்ல இருந்து முதல் முறையாக கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்ற இந்திய வீராங்கனை, சரிங்களா, பெண்மணி என்ற சாதனை படைத்தவர் சானியா மிர்சா அவர்கள். மொத்தம் ஆறு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்று சாதனை படைத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வேற யாரும் மகளிர் பிரிவுல இருந்து தமிழ் இந்தியாவில இருந்து யாருமே கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்றது இல்லை. கவனமா இருங்க, கவனமா இருங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட நிறைய சாதனை படைத்த சானியா மிர்சா அவர்களை கௌரவப்படுத்த மாதிரி மத்திய அரசானது அர்ஜுனா விருது வழங்கியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. சரிங்களா? அடுத்து பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறு, பத்ம பூஷன் விருது ரெண்டாயிரத்தி பதினாறு. அடுத்து வர்றது முக்கியமான விருது. சரிங்களா? இந்தியாவில் விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது என்ன பேருமா? மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழங்கப்பட்டது சானியா மிர்சா அவர்களுக்கு. எந்த வருஷம்? Two thousand fifteen. இன்னைக்கு நவம்பர் பிப்டீன் அவங்களுக்கு பிறந்த நாள், மறந்துடாதீங்க. நவம்பர் பதினைந்து அவங்களுக்கு பிறந்த நாள். அதே மாதிரி அவங்களுக்கு யாருக்கு? சானியா மிர்சா அவர்களுக்கு கேல் ரத்னா விருது, மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பதினஞ்சு பதினஞ்சு மேட்ச் ஆகுது. இதே மாதிரி பதினெட்டு பதினெட்டு வேற யாருக்கு மேட்ச் ஆச்சுமா? சானியா மிர்சா அவர்கள் பிறந்த நாள் பதினஞ்சு, தயான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதே மாதிரி பதினெட்டு பதினெட்டு ஞாபகம் இருக்கா? விராட் கோலி, விராட் கோலியோட ஜெர்சி நம்பர் பதினெட்டு. சரியா? ஆர்சிபி வென்றது பதினெட்டாவது ஐபிஎல் சாம்பியன்ஷிப். ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் விராட் கோலி அவர்களுக்கு என்ன விருது வழங்கப்பட்டது? இந்தியாவின் விளையாட்டுத்துறைக்கான உயரிய விருதான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. சில நேரங்கள் இப்படி அமையும், பிடிச்சுக்கோங்க. அதுக்கு தான் வீடியோ ஃபுல்லா பாருங்க அப்படின்னு சொல்றது, கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்து பார்க்கலாமா? ஒரு இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி. நேற்று ஃபுல்லா நியூஸ்லயும் சரி, இன்னைக்கு நியூஸ்ல ஃபுல்லா வந்த முதல் பக்க செய்தி என்னதான்? இந்த பீகார் பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? பீகாரில் உள்ள மொத்த சட்டமன்ற தொகுதியின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி மூன்று. தமிழ்நாட்டில் எவ்வளவுமா?
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கொண்டது தமிழ்நாடு. அந்த நாலுத்துக்கு அப்படியே மாத்தி போட்டீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்டது பீகார். ஓகேவா? இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் நேர் பாதி அதிகபட்சம் யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடிப்பாங்க. அந்த வகையில அதிக பெரும்பான்மை தேவையான அந்த சட்டமன்ற தொகுதியின் எண்ணிக்கை நூத்தி இருபத்தி இரண்டு. யாரு இந்த சீட்டு வின் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிக்க முடியும். சரி, தனிப்பட்ட முறையிலேயோ கூட்டணி முறையிலேயோ சரி. சரி, இந்த முடிவுகள் பாருங்க. முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. என்டிஏ, சரியா, தேசிய ஜனநாயக கூட்டணியானது மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில இருநூத்தி இரண்டு தொகுதிகளிலும், சரியா, இந்த இந்திய கூட்டணி சொல்லுவாங்கல்ல, இந்திய கூட்டணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து தொகுதிகளிலும், சரியா, பிற கட்சிகள், சரிங்களா, ஆறு தொகுதிகளிலும் வென்றுள்ளது. கவனமா இருங்க. மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறது பிஜேபி கூட்டணி. சரியா, நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குது. இவரை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ போட போறோம். சரியா? ஏன்னா இந்தியாவில மிக நீண்ட காலம் முதல்வராக இருந்தவர் என்ற சாதனை யார் தான் படைக்க போறாங்க? நிதிஷ்குமார் அவர்கள். பார்க்கலாம் அவருக்கு என்னென்ன சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இந்தியா மிக நீண்ட கால முதலமைச்சர், இந்தியா முதல் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் பெண் முதல் முதலமைச்சர் எல்லாமே வர்ற வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பீகாரின் அடுத்த முதல்வர் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு பிறகு. சரியா? அடுத்து போலாமா? மொத்தத்துல சரியா, இது வந்து கட்சி வாரியாக வெற்றி நிலவரம். சரிங்களா? பிஜேபி எயிட்டி நைன் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளை வின் பண்ணியிருக்கிறாங்க. J D U eighty five, R J D twenty five, Congress twenty, சரி, மற்றவை முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? இதுல எதெல்லாம் தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது, எதெல்லாம் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெற்றுள்ளது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா போட்டித் தேர்வுகள்ல தேசிய கட்சி, சரிங்களா, ஒரு நேஷனல் பார்ட்டி அப்படின்னு சொல்ற அந்த அந்தஸ்தை பெறுவதற்கு எத்தனை மாநிலங்களில் எத்தனை எம்எல்ஏ எம்பி தொகுதிகளை வின் பண்ணியிருக்கணும், எத்தனை சதவீத ஓட்டு வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல. அப்படி பார்க்கும்போது வேற என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரு சின்னங்கள், ஒரு கட்சியோட சின்னத்தையும் கொடுத்துட்டு இது எந்த கட்சியின் சின்னம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரேரா அப்பப்போ கேட்பாங்க, தட்டி தூக்கிடணும். சரியா? வீட்டுல போய் ரெஃபர் பண்ணி பாருங்க முக்கியமான தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் சின்னங்கள். ஓகேவா? வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த தேசிய மற்றும் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெறுவதற்கு என்னென்ன கிரைட்டீரியா இருக்கு அதையும் வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. சரியா? அதான் சொல்றது, நம்ம நடப்பு செய்திகள் மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் சப்ஜெக்டும் உள்ள போகும், கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து இன்னைக்கு வந்த முக்கியமான இன்னொரு செய்தி, தமிழ்நாடு தொடர்புடைய ஒரு செய்தி பாருங்க. முதல்வர் படைப்பகம். சரியா? முதல்வர் படைப்பகம் முதல் முறையாக தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதுவும் fancy number sir, four four confuse ஆயிடக்கூடாது, கவனமா. நவம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை குளத்தூரில் தொடங்கப்பட்டது. சரியா? சென்னை குளத்தூர் என்பது தற்போதைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சொந்த சட்டமன்ற தொகுதி. அந்த குளத்தூர்ல தான் நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல்வர் படைப்பகம் தொடங்கப்படுது. சரிங்களா? ஓகே, இது எதற்காக அப்படின்னு பாருங்க. போட்டி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்காகவும் புத்தொழில், சரியா, புத்தொழில் முனைவோருக்காகவும் இந்த மையம் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? நீங்க படிக்கிறதுக்கு சரி, எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கு படிப்பதற்கான எல்லா சூழ்நிலைகளும் அங்கு உருவாக்கி தரப்படும். இது தவிர புதுசா தொழில் தொடங்க போறோம், அதுக்கு எனக்கு ஒரு ஆபீஸ் மாதிரி ஒன்று இடம் தேவை அப்படின்னாலும் அந்த இடம் அவங்களுக்கு பயன்படும். அதுதான் முதல்வர் படைப்பகம். படிப்பதற்கும் சரி, புதிய தொழில் முனைவோருக்கும் சரி ஒரு ஏற்ற ஒரு மையம் முதல்வர் படைப்பகம். தொடங்கப்பட்ட நாள் November four twenty twenty four. முதலில் தொடங்கப்பட்ட இடம் சென்னை கொளத்தூர், சரிங்களா? சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு முப்பது இடங்களில் இந்த முதல் படைப்பகம் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா? இந்த முதல் படைப்பகமானது வட சென்னை வளர்ச்சி திட்டத்தில், சரியா, வட சென்னை, சரியா, வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சிஎம்டிஎன் சொல்லுவாங்கல்ல சார்பில் இந்த பகிர்ந்த பணியிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதோட முதல் தளத்துல கல்வி மையம் செயல்படும். சரிங்களா? மொத்தம் மூன்று தளங்களை கொண்டது இந்த முதல்வர் படைப்பகம். இதுல முதல் தளம் தளம் கல்வி மையம், சரி, படிப்பதற்கான மாணவர்களுக்கானது. இங்கு ஒரே நேரத்தில் ஐம்பத்தி ஒரு பேர் அமர்ந்து படிக்கும் வகையில் வசதிகள் உள்ளன. இங்கு அப்படியே உட்கார்ந்து தங்கி படிப்பதற்கு முதல் இரண்டரை மணி நேரத்திற்கு வசூலிக்கப்படும் தொகை ரூபாய் ஐந்து. என்னடா அஞ்சு ரூபாய்லாம் கவர்மெண்ட் வசூலிக்கிறாங்களா அப்படிங்கிற எதுக்கு காரணம் அப்படின்னா, ஃப்ரீயா இருந்தா சில நேரங்கள் அதுக்கான மதிப்பு இருக்காது. அதனால ஒரு குறைந்தபட்ச தொகையை நாங்க வசூலிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டோன் ஆஃபர்ஸுக்கு எவ்வளவு? பை ஐந்து. அடுத்து பாருங்கம்மா, இங்கு டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, ஆர்ஆர்பி, நீட் உள்ளிட்ட போட்டித் தேர்வுக்கான நூல்கள், புத்தகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து இரண்டாவது தளம், சரி, தரைத்தளம், சரி, கிரவுண்ட் ஃப்ளோர்ல பகிர்ந்த பணியிடத்திற்கான, அதாவது கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ், அதுக்கு என்ன பேரு? கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ். ஒரு நபர் அரை நாள் பயன்படுத்த, ஒரு பாதி நாட்கள் பயன்படுத்துவதற்கு ரூபாய் ஐம்பதும், ஃபுல் டேக்கு ரூபாய் நூறும், மாதம் முழுவதும் பணியாற்றுவதற்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறும் கட்டணம் வசூலிக்கப்படும். சரிங்களா? புதுசா ஒரு தொழில் தொடங்குறாங்க, அந்த புத்தொழில் தொழில் தொழில் முனைவருக்கு ஒரு ஆபீஸ் மாதிரி அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே, ஒரு பாதி நாள் யூஸ் பண்ணதுக்கு ரூபாய் ஐம்பது, ஃபுல் டே யூஸ் பண்ணா ரூபாய் நூறு, ஒரு மந்த் ஃபுல்லா யூஸ் பண்ணா ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாடகையாக சரிங்களா வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சார், கட்டணமாக. இந்த மையமானது தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை திறந்திருக்கும். படிக்கிற மாணவர்களும் புதிய தொழில் தொடங்கும் அந்த தொழில் முனைவர்களும் இதை பயன்படுத்திக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க முதல்வர் படைப்பகம். சரிங்களா? இது எதற்காக நியூஸ்ல வந்து அப்படின்னா, இன்றைய தினத்துல நவீனமயமாக்கப்பட்ட அந்த கொளத்தூர் முதல்வர் படைப்பகம் இன்றைய தினம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இன்னும் எக்ஸ்ட்ரா சில வசதியெல்லாம் அங்க கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு தெரிய வேண்டியது எப்ப தொடங்கினாங்க, என்ன சிறப்பு, அது யாரு நன்மை அடைவாங்க, அதை கிளியரா தெரிஞ்சா போதும், கவனமா இருக்கு. சரிங்களா? அடுத்து இன்னைக்கு நியூஸ்ல வந்த இன்னொரு முக்கியமான செய்தி, தமிழ்நாடு பாரம்பரிய ஆணையம், சரியா, டிஎன்ஹெச்சின்னு சொல்றாங்க, கவனமா இருங்க. சரியா? தமிழ்நாடு புராதன புராதன பாதுகாப்பு ஆணைய சட்டம் டிஎன்ஹெச் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இயற்றப்பட்டது. இதுல இருந்து ஒரு கேள்வி ஷேரா வரும், கவனமா இருங்க. சரிங்களா? தமிழ்நாடு புராதன பாதுகாப்பு ஆணைய சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இயற்றப்பட்டது. அதாவது இந்தியாவில தமிழ்நாட்டுல பாரம்பரியமாக இருக்கிற முக்கியமான நினைவு சின்னங்கள், மிகப்பெரிய பாரம்பரிய கோவில்கள், இந்த கீழடியில் இருக்கிற அகழ்வு ஆராய்ச்சி, அந்த தொல்லியல் ஆராய்ச்சி நிலையங்கள், ஓகேவா, இந்த மியூசியம் அருங்காட்சியகம், ஓகேவா, ராஜராஜ சோழன் அந்த கோவில்கள், இது எல்லாமே பாதுகாக்க வேண்டும். அது தமிழ்நாடு அரசோட கடமை. அதற்கான சட்டம் இயற்றப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அந்த சட்டமானது மார்ச் பன்னிரெண்டு பனிரெண்டும் பனிரெண்டும் இருபத்தி நான்கு, மார்ச் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? இந்த ஆணையத்தில் தலைவர், சரியா, குறைந்தபட்சம் பதினான்கு உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் உருவாக்கி உத்தரவு இட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது சீக்கிரமா நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப சட்டம் தமிழ்நாடு புராதன பாதுகாப்பு ஆணைய சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உருவாக்கியாச்சு. அந்த சட்டம் கொஞ்சம் லேட்டா வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தாச்சு. இன்னும் ஏன் அதற்கான ஆணையத்தை அமைக்கல? சீக்கிரமா அந்த ஆணையத்தை உருவாக்குங்க. அதுல தலைவர் இது தவிர பதினாறு உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் உத்தரவிட்டிருக்கிறாங்க? மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. சரியாமா? அடுத்து ஒரு முக்கியமான ஸ்கீம் பாருங்க. இரண்டு திட்டங்கள் இன்னைக்கு நியூஸ்ல வந்திருக்கு பாருங்க, நமக்கு தெரிஞ்சது. சமுத்திராயன் திட்டம். என்ன திட்டமா? சமுத்திராயன் திட்டம். சரியா? இந்தியாவுல சரிங்களா அறிவி இஸ்ரோவினால் அறிவிக்கப்பட்ட ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம். அது என்ன சிறப்பு அப்படின்னா, மனிதர்களை கடலுக்கு அடியில அழைத்து போக போறாங்க. எத்தனை கிலோமீட்டருக்கு? ஆறு கிலோமீட்டர் அல்லது ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு மூன்று மனிதர்களை ஒரு சிறப்பு வாகனத்தின் மூலம் கடலுக்கு அடியில் அனுப்பி அந்த கனிம வளங்கள் தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட வைக்கும் திட்டம் தான் என்ன திட்டம்? சமுத்திராயன் திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் பாருங்க, மனிதர்களை கடலுக்கு அடியில் அழைத்து செல்லும் இந்தியாவின் முதல் ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம் sir, deep sea research programme. அது ஸ்கீம் தானே பேரு சமுத்திராயன் திட்டம். அறிவிக்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ககன்யான் திட்டம் பார்த்து ஞாபகம் இருக்கா? ககன்யான் விண்வெளிக்கு மனிதர்களை அழைத்து செல்லும் முதல் திட்டம் ககன்யான் திட்டம். கடலுக்கு அடியில், அங்கு மேல ககன்யான் திட்டம் விண்வெளிக்கு, கடலுக்கு அடியில் மனிதர்களை அழைத்து செல்லும் திட்டம் சமுத்திராயன் திட்டம். இந்த இரண்டு திட்டங்களுமே அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சுதந்திர தின உரையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அறிவிக்கப்பட்டது இந்த திட்டம். சரிங்களா? திட்டத்தை தொடங்கி உள்ளது யார் அப்படின்னு பார்த்தா நியாட் அமைப்பு. சரியா? என்ஐஓடி. சரியா? NIOT, National Institute of Ocean Technology. இதோட விரிவாக்கணுமா? National Institute of Ocean Technology. இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு ஆழ்கடல் ஆராய்ச்சி அமைப்பு நியாட் அமைப்பு. இந்த நியாட் அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் நைன்டீன் நைன்டி த்ரீ. ஓகேவா? இதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா நம்முடைய சென்னையில் தான் அமைந்துள்ளது. கவனமா இருக்கு. அப்ப சென்னையை தலைமையிடமாக கொண்டு நைன்டீன் நைன்டி த்ரீல உருவாக்கப்பட்ட நியாட் அமைப்பினால் அறிவிக்கப்பட்டதான் தொடங்கப்பட்டதுதான் இந்த சமுத்திராயன் திட்டம். கவனமா இருங்க. இத்திட்டத்திற்கு உதவி செய்வது யார் பார்த்தீங்கன்னா நம்முடைய இஸ்ரோ. சரியா? இஸ்ரோவின் உதவியுடன் இந்த திட்டத்தை செயல்படுத்துவது நியாட் அமைப்பு. கவனமா இருங்க. சரியா? கூடுதல் சிறப்பு என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். சமுத்திராயன் திட்டத்தின் முக்கியமான நோக்கம் ஆழ்கடல் ஆய்வுகளை மேற்கொள்ளுதல், அங்குள்ள வளங்கள் மற்றும் உயிரினங்களை ஆராய்தல். சரிங்களா? இதற்காக பயன்படுத்தப்பட உள்ள வாகனம் ஒரு சிறப்பு வெஹிக்கிள்க்கு என்ன பேருன்னு பாருங்க, மட்சியா சிக்ஸ் தௌசண்ட். என்ன பேரு? நிறைய வாட்டி இதை நம்ம பார்த்திருக்கோம், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கறவங்க தெரிஞ்சிருக்கும். மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட். ஓகேவா? அதாவது இந்த விஷ்ணு அவதாரம் சொல்லுவாங்க. விஷ்ணு அவதாரத்துல மொத்தம் பத்து அவதாரம் இருக்கு. முதல் அவதாரம் மச்ச அவதாரம் சொல்லுவாங்க. மச் அப்படின்னா மீன் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த பேர் தான் இங்க வச்சிருக்கிறாங்க மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட். அதாவது கடலுக்கு அடியில் ஆறாயிரம் மீட்டர் அல்லது ஆறு கிலோமீட்டர் மூன்று மனிதர்களை, எத்தனை மனிதர்களை? மூன்று விஞ்ஞானிகள், மூன்று இந்தியர்களை அழைத்து செல்வதற்கான திட்டம். அந்த திட்டத்துல தான் பயன்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்டுள்ள அந்த வாகனத்துக்கு தானே பேரு மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட். கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? இதை வந்து இயக்குவதற்கு யார் உதவி செய்யறாங்க? கரெக்டான எத்தனை கிலோமீட்டர் ஆழம் போயிட்டு இருக்குது, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது எல்லாமே யாருடைய உதவியின் அடிப்படையில் பண்ணுவாங்க? இஸ்ரோ. திட்டத்தை செயல்படுத்துவது நியாட், அதுக்கு உதவி செய்வது இஸ்ரோ. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்துக்கு பேரு மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட். கவனமா இருங்க. சரிங்களா? ஆழம் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை செல்லும். கவனமா இருக்கு. சரி, ஆறாயிரம் மீட்டர் ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. இத்திட்டத்தின் செயல்பாட்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று முதல், சரியா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க செயல்பாட்டு காலம். ஓகேவா? மிக நீண்ட கடற்படையை கொண்டிருக்கும் இந்தியா கடற்கரையோரம் ஒன்பது மாநிலங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி இரண்டு தீவுகளையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்னணி, சரியா, திட்டத்தின் பின்னணி இந்தியாவின் நீல பொருளாதார கொள்கை, சரியா, இந்த ப்ளூ எக்கனாமிக் பாலிசி சொல்லுவாங்களா, நீல பொருளாதார கொள்கை அதிகரிக்கும் டீப் ஓஷன் மிஷன், என்ன பேரு? டீப் ஓஷன் மிஷன் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் என்ன திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? சமுத்திராயன் திட்டம். ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருக்கு. ககன்யான் திட்டம் நிறைய எக்ஸாம்ல கேட்கறாங்க. இனிமே ஃபியூச்சர்ல சமுத்திராயன் திட்டம் அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோ. சரியாமா? அடுத்து இன்னொரு முக்கியமான மத்திய அரசின் ஒரு சூப்பரான திட்டம் பாருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பார்க்கும்போது, ஓகேவா, இந்த திட்டத்தை பத்தி நீங்க கொஞ்சம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போனஸ் கேள்வியா கேட்டதும் நிறைய பேர் சூப்பரா பதில் சொல்லியிருந்தீங்க. பதில் சொல்லாதவங்களுக்கு, வீடியோ மிஸ் பண்ணவங்களுக்கு இந்த இந்த திட்டம் பாருங்க. பி எம் ஜன்மான் திட்டம், பி எம் ஜன்மான் திட்டம் சரிங்களா? பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான், நியாய மகா அபியான், அதான் ஷார்ட்டா பி எம் ஜன்மான் திட்டம் சொல்லுவாங்க. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மத்திய அரசின் பட்ஜெட்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களால் அறிவிக்கப்பட்டது இந்த பி எம் ஜன்மான் திட்டம். இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. என்ன டேட்டு? நவம்பர் பதினைந்து, பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த நாள். பழங்குடியின தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த திட்டம் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி நான்கு கோடி ரூபாய். இதில் மத்திய அரசின் பங்கு பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு கோடியும், அந்த திட்டம் எங்கு செயல்படுத்த செயல்படுத்தப்படுகிறதோ அந்த மாநிலங்களின் பங்காக எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? ஓகே, திட்டத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நோக்கம், ஜன்மான் திட்டத்தின் நோக்கம் பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி குழுக்களை மேம்படுத்துதல். சரியா? பாதி அதிகம் பாதிக்கப்படக்கூடிய அந்த பழங்குடி மக்களை மேம்படுத்த வேண்டும். ஓகேவா? இந்த திட்டத்தினை பழங்குடியினர் விவகார அமைச்சகம் உள்பட ஒன்பது அமைச்சகங்கள் மூலம் பதினோரு முக்கியமான தலையீடுகளில், அதாவது முக்கியமான பிரச்சனைகளை, ஓகேவா, கவனம் செலுத்துவதற்காக மத்திய துறை மற்றும் மத்திய நிதி உதவி திட்டங்களை உள்ளடக்கியது இந்த திட்டம். சரிங்களா? கவனம் பாருங்க, விட்டுறக்கூடாது. என்னென்னு சொல்லி பாருங்க. பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி சமூகங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் அவர்களுக்கு வீடு, குடிநீர், சுகாதாரம், மின்சாரம், கல்வி, சுகாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற அடிப்படை வசதிகளை வழங்குகிறது. நம்ம மனிதர்கள், நம்ம சாதாரண மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்குமோ எல்லா அடிப்படை வசதிகளும் அந்த பழங்குடி மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக தான் மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் பி எம் ஜன்மான் திட்டம். மறக்கக்கூடாது. எப்ப தொடங்கினாங்க? November fifteen twenty twenty three. விட்டுறாதீங்க. அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். முதல் சூப்பர் சிக்ஸ் கேள்வி, ஜார்க்கண்ட் மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது? இரண்டாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, ஜன்ஜாதிய கௌரவ திவாஸ் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது இந்தியா முழுமைக்கும்? அடுத்து நம்பர் த்ரீ, பீகாரில் மொத்தம் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன? நான்காவது, வேணா இதுல அடிஷனல் ஒரு போனஸ் கேள்வி, இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் குறைந்த எண்ணிக்கையில் சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாநிலம் எது? அதையும் பதில சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். சரிங்களா? நான்காவது, முதலாவது முதல்வர் படைப்பகம் எப்போது தொடங்கப்பட்டது? ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, தமிழ்நாடு புராதன பாதுகாப்பு ஆணைய சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? இயற்றப்பட்டது வேற, நடைமுறைக்கு வந்தது வேற, கவனமா இருங்க. அடுத்து ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, சமுத்திராயன் திட்டத்தினை எந்த அமைப்பு தொடங்கியுள்ளது? இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். நிறைய போனஸ் கேள்விகள் இருக்குது, நிறைய லிங்க் பண்ணி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு மறக்காம அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.